இது ஒரு பெரிய பழைய கதை. ஒரு நாள் சோதோம் என்ற ஒரு பட்டணத்திற்கு உள்ளே ஒரு நல்ல மனிதன் சென்றான். கடவுளின் நியாய தீர்ப்பில் இருந்து அந்த பட்டணத்தை காக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய ஆசை. இதற்காக அவன் ஒவ்வொருவரிடமும் பேச்சு கொடுத்தான். ஆனால் யாருமே அவனை கண்டுகொள்வதாக இல்லை. எனவே மனம் திரும்புங்கள் என்று பெரிதாக எழுதி அதை சுமந்து கொண்டு சென்றார். அதையும் யாரும் கருத்தில் கொள்ளவில்லை. கடைசியாக அவர் தெரு தெருவாக சென்றார். சந்தை வழிகளிலே நின்று, அன்பு சகோதர சகோதரிகளே, மனம் திரும்புங்கள், நீங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் பாவமே உங்களை கொன்றுவிடும், உங்கள் வாழ்க்கையை அழித்துவிடும் என்று கூறினார். எல்லோரும் அவரை பார்த்து சிரித்தார்கள். இருந்தாலும் அவர் இந்த வார்த்தைகளையே சொல்லிக் கொண்டு திரிந்தார். ஒரு நாள் ஒரு மனிதன் அவரை வழிமறித்து, நீ இவ்வாறு கத்துவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பது உனக்கு தெரியாதா என்று கேட்டான். அதற்கு அவன், எனக்கு நன்றாக தெரியும் என்று சொன்னான். பின்பு ஏன் இவ்வாறு கத்திக்கொண்டு சுத்தி கொண்டு அலைகிறாய் என்று அந்த மனிதன் மீண்டும் கேட்டான். பட்டணத்திற்குள் புதிதாக வந்த அந்த மனிதன் அவரை பார்த்து, நான் இந்த பட்டணத்திற்குள் வந்தபொழுது இந்த மக்கள் மனங்களை மாற்றிவிடலாம் என்று எண்ணினேன். இப்பொழுது எனக்கு பயம் வந்துவிட்டது. அவர்கள் என்னை மாற்றிவிடக்கூடாது என்பதுதான் அந்த பயம். எனவேதான் இவ்வாறு நான் கத்திக்கொண்டே திரிகிறேன் என்று சொன்னார். ஆம், உண்மையும் உத்தமமும் என்று தெரிந்தால் அதையே பேசுங்கள். நீங்கள் அமைதியாய் இருந்துவிட்டால் மற்றவர்கள் உங்களை அவர்கள் பக்கம் இழுத்து விடுவார்கள். எனவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தூங்குகிற சிங்கத்தை விட குரைக்கிற நாயே மிகவும் பயனுள்ளது என்று கூற நீங்கள் கேட்டிருக்கலாம். நீங்கள் விசுவாசியாவிட்டால் நிலை பெற மாட்டீர்கள் என்று பரிசுத்த வேதமும் நம்மை எச்சரிக்கிறது. எனவேதான் தாவீது என்ற அரசனும் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காருமிடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதியிருக்கிறார். நம்மை சுற்றி நடைபெறுகிற அசுத்தங்களால் நாம் கரைபடாதபடி நம்மை காத்துக்கொள்வோமா?